நம்ம லுக் அட் மீ ஷாப் எங்கே இருக்குன்னா, தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரிக்கு ஆப்போசிட்டில் நேர் எதிர்கடை. இதுதாங்க நம்ம லுக் அட் மீ ஷாப்பு. நம்ம லுக் அட் மீ ஷாப்பில் அதிரடியான ஆஃபர் போட்டிருக்காங்களாம் நியூ இயர் கிறிஸ்மஸுக்காண்டி.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடை லுக் அட் மீ ஷாப்பில் இருக்கோம். நம்ம கடை லுக் அட் மீ ஷாப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஆஃபர் போட்டிருக்காங்களாம். அக்கா எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் நல்லா இருக்கேன்.
உங்கள் பேர் என்னக்கா?
என் பேர் ராஜி.
சரி சரிக்கா.
நம்ம இப்போ வந்து லுக் அட் மீ ஷாப்ல இருந்து பேசுகிறோம். இந்த லுக் அட் மீ ஷாப் எங்கே இருக்குன்னா, தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லரிக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு நம்ம லுக் அட் மீ ஷாப் இருக்கு. இந்த நம்ம லுக் அட் மீ ஷாப்ல இப்போ ஒரு அதிரடியான ஆஃபர் போட்டிருக்கோம். அதாவது கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும். அது என்னன்னு காமிக்கிறேன், பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ஷர்ட் பார்க்க போகிறோம். இது பிளெயின் ஷர்ட்டு. கலர்ஸ் பாருங்க. இது சைஸ் வந்து S, M, L, XL, double XL, triple XL வரை நம்மகிட்ட இருக்கு.
அக்கா எஸ்லேருந்து எக்ஸ்எல் வரை என்னக்கா ரேஞ்சு?
எஸ்ல இருந்து எக்ஸ்எல் வரையும் வெறும் நம்மகிட்ட 390 ரூபா தான்.
3XL 4XLலாம் என்ன ரேஞ்சுக்கா?
2XL 3XL வந்து நம்மகிட்ட வந்து 450 ரூபா. இப்போ வந்து நான் உங்ககிட்ட பிரிண்டட் மாடல் காமிக்கிறேன் பாருங்க.
பிரிண்டடு என்ன ரேஞ்சுக்கா வரும்?
390 ரூபா தான். நீங்க காட்டன் ஷர்ட் வெறும் 390 ரூபா தான்.
வெறும் 390 ரூபா தானா? வெளியில் 400 ரூபா 450 ரூபா விற்கிற ஷர்ட் வந்து இங்கே வெறும் 390 ரூபா தான்.
390 ரூபா தான் நாங்க போடுறோம். இப்போ வந்து செக்குடு ஸ்டைப் மாடல்லாம் பசங்க கேக்குறாங்களா, அந்த மாதிரி மாடல் வரும் பாருங்க.
ம் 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 கலர்ஸு சிங்கேஜ் ஆகுமாக்கா? பேடிங்
பேடிங் சிங்கேஜ் ஆகுற ப்ராப்ளமே வராது. இது இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா ஜீன்ஸ் மாடல் ஷர்ட் பார்க்குறோம். ஃபேன்சி மாடலா இருக்கும். இது எப்படின்னா 450, அதாவது 450 ரூபாயில இருந்து 500 ரூபாய் வரையும் தான் நம்ம
சைஸஸ் எல்லாம் எப்படிக்கா அதில்?
சைஸ் வந்து எம், எல், எக்ஸ்எல்.
ஆ கலர்ஸ் இவ்வளோதான் இருக்கா, இன்னமும் இருக்காக்கா?
இன்னும் நிறைய இருக்கு. நான் வீடியோல எல்லா கலரையும் தான் காமிக்க முடியாது. அதனால உங்களுக்கு இதெல்லாம் கம்மியா தான் காமிக்கிறேன். நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க, பிடிச்சிருந்தாங்க.
வெளியில் 600 ரூபா விற்கிற ரேஞ்சு இங்கே வெறும் 450 ரூபா தானா?
ஒரு 450 ரூபா 500 ரூபா வரும். இப்ப அடுத்து பார்க்க போறது வந்து என்னதுன்னா ஜூட் மாடல். இப்ப ட்ரெண்டியா போறது ஜூட் மாடல்.
இது 650 ரூபா விற்கிதேக்கா வெளியில்.
ஷூ நம்மகிட்ட 450 ரூபா தான்.
450 ரூபாயா? பரவாயில்லையே, கலர்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கே.
450. கலர்லாம் டார்க் லைட். இப்ப ட்ரெண்டியா ஓடுறது வந்து இந்த இதுதான். இந்த கலர் தான் பாருங்க, நீட்டா இருக்கும். ஆபீஸ் ஒர்க்குக்கு ஸ்ட்ரைப்டு மாடல் இப்ப கேட்கறாங்க, அதுலயே ஸ்ட்ரைப்டு மாடல் வந்து. அடுத்து நம்ம பார்க்க போறது கொரியன் வெயில்.
ம்
கொரியன் வெயில்னு இங்க
குரிலிலாம் எவ்வளோக்கா ரேஞ்சு? என்ன சைஸ்லேருந்து இருக்குக்கா?
இது வந்து எம், எல், எக்ஸ்எல்
எல்லாமே வச்சுருக்கீங்க.
இது வெறும் 450 தான் வரும்.
கலர் நிறைய இருக்கு. நான் கலர் காமிக்கிறது மட்டும்தான் நினைக்காதீங்க. கலர் வந்து நிறைய இருக்கு. வீடியோல இப்ப உங்களுக்கு இந்த மாடல்
ரேஞ்சு எவ்வளோக்கா இந்த ஷர்ட் ரேஞ்சு?
இப்ப காமிக்கிற எல்லாருமே 450 தான்.
பரவாயில்லையேக்கா, ரொம்ப கம்மியா சொல்றீங்க. வெளியில இந்த ஷர்ட்டே 750 ரூபா விற்கிதே.
வெறும் 450 ரூபா தான். இப்ப காமிக்கிறேன்ல, இது வந்து லைக்ரா ஷர்ட். லைக்ரானா காட்டன் லைக்ரா நல்லா இருக்கும். இது கிளாஸ். இதுவும் எப்படின்னா வெறும் 450 தான் வரும். இதுல கலர்ஸ் வந்து மொத்தம் 20 கலர்.
காட்டன் லைக்ரா வெறும் 450 தானா? வெளியில 550 விற்கிதேக்கா.
வெறும் 450 தான். கலர்ஸ் காமிக்கிறேன்.
கலர்ஸ் எல்லாமே நிறையா இருக்குதா?
கலர் நிறைய இருக்கு உங்களுக்கு. இது வந்து டிஜிட்டல் பிரிண்டிங் வரும். டபுள் கிளாத் மாதிரி பசங்க போடுறாங்களே, கொஞ்சம் கலர்ஃபுல்லா வேணும்னு கேட்கறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாடல். இதுவும் வெறும் 450 தான்.
ஷர்ட் கலர்லாம் எப்படிக்கா சிங்கேஜ் ஆகும் இந்த மாதிரி பேடு?
சிங்கேஜ் ஆகுறது, கலர் ஃபேடிங் ஆகுறது, அந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது.
இதுவும் சைஸ் எம்ல இருந்து எக்ஸ்எல் வரை இருக்கு.
எம்ல இருந்து எக்ஸ்எல் வரை வெறும் 450.
இது 450 தானா? இது வெறும் 550க்கு வெளியில விற்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா 450க்கு விற்கிறாங்க. அக்கா, கலர்ஸ் பார்க்க போறோம்.
இப்ப நம்ம பாக்குறது வந்து காட்டன் பேண்ட் பார்க்கறோம். ஆபீஸ் ஒர்க்குக்கு, காலேஜ் இதுக்கெல்லாம் முக்கியமா காட்டன் பேண்ட் தான். இப்ப பிளெயின் கலெக்ஷன் இது வெறும் 450 ரூபா தான் நம்மகிட்ட வரும். கலர் வந்து எப்பயுமே அதே ரிப்பீட் தான் சொல்றேன். கலர் அதிகமா இருக்கு உங்ககிட்ட. நான் இப்ப கலர்ஸ் மாடல் மட்டும் தான் காமிக்கிறேன்.
ரேஞ்ச் எல்லாம் என்ன ரேஞ்சு? சைஸ் எல்லாம் என்ன சைஸ் இருக்கு?
28ல இருந்து 36 வரையும் வெறும் 450 ரூபா தான் வரும். இது பாருங்களேன், பிரிண்டட் மாடல்.
ம் ம்
அப்புறம் பிளெயின் காமிச்சேன், இது வந்து பிரிண்டட் மாடல்.
ம் ம்
இந்த மாதிரி வரும். அது மாதிரி பிரிண்டட் எல்லாமே இருக்கு.
பிளைனு, பிரிண்டடு இந்த மாதிரிலாம் இருக்கு. அடுத்த கலெக்ஷன் என்னக்கா பார்க்க போறோம்?
இப்ப அடுத்த கலெக்ஷன் வந்து நம்ம ஜீன் பார்க்க போறோம். ஜீன் இது வந்து நான் இப்ப காமிக்கிறது ஃபுல்லா வெறும் 400 ரூபாய் ஜீன் தான். இது சைஸ் வந்து 28ல இருந்து 32 வரை இருக்கு.
ரேஞ்ச் எல்லாம் எவ்வளோக்கா?
வெறும் 400 ரூபாய் தான் நான் இப்ப காமிக்கிறேன்.
ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்களேக்கா. வெளியில் 500 ரூவா விற்கிற ரேஞ்சு வந்து இங்கே 400 ரூவா தானா?
வெறும் 400 ரூபாய் தான். அடுத்து வந்து காட்டன் ஜீன்.
காட்டன் ஜீன் எவ்வளோ?
காட்டன் ஜீன் வெறும் 500 ரூபாய் தான் வரும்.
ம் ம். இதெல்லாம் சைஸ் எப்படிக்கா?
இது 28ல இருந்து 36 வரை இருக்கு. இது 500 ரூபாய் வரும். இது
கலர்லாம் பேட் ஆகுமாக்கா?
அது எதுவுமே ஆகாது. ஃபுல்லா காட்டன் ஜீன். இது வந்து ஷேடிங் கேக்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஷேடிங் டைப்
ஆ, இந்த இப்போ நியூ மாடல்லாம், அந்த கிழிஞ்ச மாடல் இதெல்லாம் கேட்குறாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்குதா?
நமக்கு ஃபிட்டிங் மாடல் வந்துரும்.
ஆ,
இந்த இது போக 44 வரை நம்ம சைஸ் இருக்கு.
சைஸ் இருக்கு.
38ல இருந்து 550 600 இப்படி வரும்.
ம்.
44 46 மட்டும் 700 ரூபா வரும்.
700 ரூவா வருது.
ஜீன் கலர்ஸ் பாருங்க,
நிறையா இருக்கு. இதுதான் இருக்காக்கா, இல்லை இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்காக்கா?
கலர்ஸ் நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறது டிசைன் மட்டும் தான் காமிக்கிறேன். கலர் வெரைட்டி எக்கு தப்பா இருக்கு.
பரவாயில்லையே, கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு. ரேஞ்சும் கொஞ்சம் கம்மியாக சொல்கிறீங்களே.
கம்மியான ரேட்டு தான் நான்
இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
இப்போ வந்து கிட்ஸுக்கு பார்க்க போறோம்.
ம்.
கிட்ஸுக்கும் அதே மாதிரி தான் சொல்றேன். தெரியுங்க, இப்ப காமிக்கிறது என்ன தெரியும்? அதாவது 2 வயசுல இருந்து 13 வயசு வரையும் 250 ரூபாயில இருந்து ஷர்ட் ஆரம்பிக்கும்.
ம். 250 ரூபா தானா?
250 ரூபாயில இருந்து ஷர்ட் ஆரம்பிக்கும்.
ம்.
ஃபேன்சி ஆக ஆக மாற சைஸ் இது மட்டும் மாறும்.
சைஸ் வந்து எதுலேருந்து எது வரை இருக்கு?
சைஸ் வந்து 20ல இருந்து நமக்கு வந்து 38 வரையும் இருக்கு.
ம்.
காமிக்கிறது printed model.
Printed model. ம்.
பிரிண்டட்லயே பாப்கார்ன் இருக்கு.
பாப்கார்னு. ம்.
பெரியவங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான்.
அதே மாதிரி வச்சுருக்கீங்க.
டைப்பு டைப்பு, செக்குடு டைப்பு.
ம் ம்.
இப்ப ட்ரெண்டியா போற கார்ட்டூன் மாடல்.
கார்ட்டூன் மாடலு எவ்வளோக்கா?
வெறும் 300 ரூபாய் தான் வரும்.
300 ரூவா தானா கார்ட்டூனு?
300 ரூபாய் தான் வரும். அதுல கலர்
அதுவும் சைஸு 20லேருந்தே இருக்கா?
20ல இருந்தே இருக்கு.
ம் ம்.
2 வயசுல இருந்து நீங்க வாங்கிக்கலாம்.
இந்த கலெக்ஷன் மட்டும் தானா, இல்லை வேற கலெக்ஷன் உள்ளே வச்சுருக்கீங்களா?
இந்த கலெக்ஷன் நிறைய இருக்கு. மாடல் தான் நான் சொல்றேன்.
ஓ. இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
கிட்ஸ் பேண்ட் பார்க்க போறோம். இது ஜீன் மாடல். எப்படி பிரிண்ட் இருப்பாருங்க, பின்னாடி எலாஸ்டிக் வரும்.
பிரிண்டோட இருக்கா? ம்.
இது வந்து 2 வயசுல, ஆமா, 2 வயசுல இருந்து ஒரு 12 வயசு வரையும் 13 வயசு வரையும் இது வந்து Jean model.
பரவாயில்ல, பெல்ட்டோட இருக்கேக்கா. ம். ஆ. Jean model.
ஆமா, இந்த மாதிரி ஜீன் மாடல் 250ல இருந்து 350 வரையும்.
ரேஞ்ச் எல்லாமே ஒன்று தானா? 350 வரை இருக்கு.
ஆமா, அடுத்து காட்டன் பாருங்க.
ஓகே.
இது ஃபுல்லா காட்டன்.
காட்டன்லேயும் பெல்ட் மாடல் வந்துருதோ?
பெல்ட் கிட்ஸ்னால அந்த பெல்ட் வாங்கல, அந்த மாதிரி வந்துடும்.
பெல்ட்டு. ஆ.
கலர் தான் பாருங்க, லைட் கலர், டார்க் கலர், பெரியவங்களுக்கு எப்படி இருக்கோ அதே.
அதே மாதிரி மாடல். Okay okay okay.
இது வந்து லைக்ரா மாடல்.
ஓ, லைக்ரா.
லைக்ரா கலர் காமிக்கிறேன்.
லைக்ரா ரேஞ்ச் எல்லாம் எவ்வளோக்கா?
250 தான் வெறும்.
250 தானா?
ஆமா, ஒரு 8 வயசு வரையும் 250 தான்.
ஆ.
அதுக்கு மேலனா 280 வரும்.
ஓகே.
லைக்ரா மட்டும். மித்தது வந்து 350 வரையும், அதாவது 350 வரையும் வரும்.
ஓகே, 350 வரை. கலெக்ஷன் இவ்வளோ தானா? கலெக்ஷன் நிறையா இருக்குதா?
கலெக்ஷன் நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு மாடல்.
ஓகே. ஃபார்மல்லாம் எவ்வளோக்கா ரேஞ்சு ஒரு shirt?
Formal half hand full hand இருக்கு. ரெண்டுமே 250ல இருந்து 280 வரையும். சைஸ் வந்து 38, 40, 42. Full ஹேண்டு ஆஃப் ஹேண்டும் வெறும் 250, 280 தான்.
ஓ.
44 மட்டும் 300 ரூபா வரும். அது ஆஃப் ஹேண்டு மட்டும்.
ஃபுல் ஹேண்ட் அதில் கிடையாதுங்களா? கிடையாது. இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
இப்போ வந்து நம்ம ஷார்ட்ஸ் பார்க்க போறோம். இது வந்து 120 ரூபா வரும். இது வந்து பாப்கார்ன் டைப்பு, பாப்கார்ன்லயே பிரிண்டடு.
பாப்கார்ன்லலாம் இப்போ இருக்கா ஷார்ட்ஸு?
ஆமா, பாப்கார்ன்லயே பிரிண்டட் வரும். சில பேர் பாப்கார்ன் வேண்டாம், எனக்கு பனியன் கிளாத் தான் வேணும்னா இந்த மாதிரி பனியன் கிளாத்.
பனியன் கிளாத்ல இருக்கு.
ஆமா, வெறும் 120 ரூபாய் தான். நீங்க எந்த இது எடுத்தாலும் 120 ரூபாய் தான்.
120 ரூபா தானா?
ஆமா, பாப்கார்ன்லயே இதெல்லாம் பிளெயின் கலெக்ஷன்.
ம்.
கலர்லாம் நிறைய கலர் நிறைய இருக்கு.
கலர்ஸு நிறையா இருக்கு.
பிளெயின் கலெக்ஷன் உங்களுக்கு XL, double XL.
ம். ரெண்டு சைஸ் தான் இதில் வரும். இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
இப்போ வந்து நம்ம ட்ராக் பார்க்க போறோம். இது வந்து எக்ஸ்எல்னா 150 வரும், டபுள் எக்ஸ்எல்னா 170.
ட்ராக்கு. எக்ஸ்எல்லாம் 180, டபுள் எக்ஸ்எல்லாம் 170ஆ?
டபுள் எக்ஸ்எல் வரும்.
ஆ.
இந்த இது வந்து லேடிஸ் ஜென்ஸ் போடுறாப்புல காமனா தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் லேடிஸ் போடுவாங்க, ஜென்ஸ் கலர்.
காமனாக தான் இருக்கும். ம். இப்போ ஆமாம், மேக்ஸிமம் லேடிஸு இதை தான் விரும்புகிறாங்க.
ஆமா, இது வந்து காமனா தான் இப்படி வரும்.
ம்.
இது வந்து நான் இப்ப காமிக்கிறது வந்து டபுள் எக்ஸ்எல், நல்லா ஃப்ரீ சைஸா இருக்கும்.
டபுள் எக்ஸ்எல்.
இது 170.
ம்.
இதே இது எக்ஸ்எல்னா வெறும் 150 தான் வரும்.
150 ரூபா தானா?
ஆமா, இது வந்து பாப்கார்ன் கிளாத், நம்ம அதுவே இது வந்து 170,
பாப்கார்ன். ஆ. பாப்கார்ன் ரேட் எவ்வளோக்கா?
வெறும் 170 ரூபா.
170 ரூபா. ம்.
கலர் பாருங்க,
கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கேக்கா.
ரொம்ப டார்க் கலரா இருக்கும்.
ம். கலர்ஸ் எல்லாம் நல்ல நல்ல கலராக இருக்கே. டார்க்காக வச்சுருக்கீங்க கலர்ஸ் எல்லாம்.
டார்க்
கலர்ஸ் இவ்வளோ தானா, இல்லை இன்னும் வருமா?
கலர்ஸ் வந்து ஒரு 10 கலர் வரும்.
இப்போ என்னக்கா கலெக்ஷன் பார்க்க போகிறோம்?
இப்போ வந்து நம்ம கடையிலேயே ஃபர்ஸ்ட் இதுதான் வெறும் 70 ரூபா டிஷர்ட்.
ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
எப்பயுமே 70 ரூபா தான்.
இது ஆஃபர்னு சொல்ல முடியாது, இது ரொம்ப அதிரடியான ஆஃபர்னு சொல்லலாமே. 70 ரூபா டிஷர்ட்டா?
இது வந்து ஒரு welcome piece மாதிரி நாங்க தந்துட்டு இருக்கோம்.
ம்.
வெறும் 70 ரூபா தான். அதாவது எம், எல், எக்ஸ்எல் சைஸ்க்கு வெறும் 70 ரூபா தான்.
எல்லா சைஸுமே இருக்கு. ஓ, 5XL வரையுமே இருக்குங்களா?
வந்து 100 ரூபாய் வரும்.
5XL மட்டும் 100 ரூபா.
டபுள் எக்ஸ்எல் இருந்து 5
5XL வரை 100 ரூபா வரும்.
எக்ஸ்எல், அதாவது எம், எல், எக்ஸ்எல் மட்டும் இது வந்து நாங்க welcome piece மாதிரி, அதாவது கடைக்கு வரவங்களுக்கு மட்டும்.
70 ரூபா வருது. கஸ்டமருக்கு வந்து welcome piece மாதிரி தரீங்க.
இது ஆன்லைன்ல இது உங்களுக்கு வேணும்னு சொல்லி இந்த இது பண்ணீங்கன்னா 100 ரூபாய் தான். கலர்ஸ் நிறைய
ஆன்லைன்ல வாட்ஸ்அப் மூலியமா கால் பண்ணி பேசிக்கலாமா?
கண்டிப்பா. ஆன்லைன்ல வந்து வீடியோ கால்ல போட்டோ நிறைய பேர் போட்டோ அனுப்பணும்னு சொல்றாங்க. எங்ககிட்ட இப்ப 100 பீஸ் இருக்கு, 100 பீஸ் நாங்க போட்டோ அனுப்புவோம். அதனால நீங்க வீடியோ கால் வந்துட்டீங்கன்னா உங்க முன்னாடியே உங்ககிட்டயே சைஸை காமிச்சு நாங்க இது பண்ணுவோம். தமிழ்நாடு முழுவதும் நீங்க எங்க இருக்கீங்க ஒரு நாள்ல உங்ககிட்ட
டெலிவரியும் பண்ணி கொடுத்துருவீங்களா?
டெலிவரி வந்து டெலிவரி சார்ஜ் வந்து நாங்க இது
கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்க வந்து கடையில ட்ரையல் ரூம் இருக்குங்களா?
தேவை இருக்கு. நீங்க போட்டு கடைக்கு வந்தா நீங்க போட்டு பார்த்தே எடுத்துக்கலாம்.
என்னக்கா இவ்வளோ கிஃப்ட் வச்சிருக்கீங்க?
ஆமா, இவ்வளவு நேரம் நீங்க ட்ரெஸ்ல இருக்க ஆஃபர் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொன்னேன். இது போக நான் உங்களுக்கு வந்து கிஃப்ட் மாதிரி நாங்க பண்றோம். 1500 ரூபாய்க்கு மேல எடுக்கிற எல்லாத்துக்குமே இந்த கண்ணாடி கூலர் ஒண்ணு.
கண்ணாடியா? பரவாயில்லையே.
ஆமா பாருங்க, ஒண்ணு ஃப்ரீ.
ஆ, கலர் கலரா இருக்கே.
இல்ல 3500 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு இந்த பர்ஸ் இல்லைன்னா, ஆமா பர்ஸ் இல்லைன்னா இந்த பெல்ட் பிராண்ட் நல்லா இருக்கும் கிளாத்.
பர்சுமா? பிராண்டு. ம்.
ஃபர்ஸ்ட் காப்பி தான்.
சூப்பர்.
அது ஃப்ரீ. இது போக 5000 ரூபாய்க்கு மேல எடுக்கிற எல்லாத்துக்குமே ஹாட் பாக்ஸ்.
ஹாட் பாக்ஸ் வேறயா?
ஆமா, ஹாட் பாக்ஸ். ஹாட் பாக்ஸ் வேண்டாங்கிறவங்களுக்கு இந்த வாட்ச் ஃப்ரீயா தரோம்.
வாட்ச். Okay okay.
இது போக உங்களுக்கு இன்னொரு ஒரு அதிரடியான பிரைஸ் சொல்றேன். இப்ப இருந்து ஒரு குலுக்கல்னு சொல்லி நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா 400 ரூபாய்க்கு மேல இருக்கிற எல்லாத்துக்குமே நாங்க ஒரு டோக்கன் கொடுத்துருவோம். அந்த டோக்கன் வந்து ஜனவரி 31 குலுக்கல். அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் என்னன்னா ஒரு Android phone, second prize grinder, third prize mixie. இது போக 10 பேர்த்துக்கு நாங்க கிஃப்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம்.
சும்மாவே அதிரடி ஆஃபரா இருக்கு. இது மெகா அதிரடி ஆஃபரா இருக்கே.
இப்ப கிறிஸ்மஸ் நியூ இயர் வருதுன்னா அதுக்காண்டி நாங்க இந்த ஆஃபர் பண்ணியிருக்கோம்.
மெகா அதிரடியான ஆஃபரா போய்கிட்டு இருக்கே.
ஆமா, எல்லாரும் கண்டிப்பா கடைக்கு வந்து பாருங்க.
5000 ரூபாய்க்கு மேலே எடுத்திருந்தா நாங்கள் கிஃப்ட்டு தரோன்னு சொல்லியிருந்தோம். 5000 ரூபாய்க்கு மேலே எடுத்தால் ஹாட் பாக்ஸு. ஹாட் பாக்ஸு நாங்கள் எங்கள் கடைக்கு வர கஸ்டமர் ஒரு ஆள் 5000 ரூபாய்க்கு மேலே எடுத்து ஹாட் பாக்ஸ் வாங்கியிருக்காங்க. வாங்க, நீங்களும் வாங்க, பரிசு மல்லையை அதிரடி ஆஃபராக அள்ளிட்டு போங்க.